செய்திக் கதம்பம்.
இன்றைய செய்தி கதம்பத்தில் சர்வதேச யோகா தின முன்னோட்ட விழா, பள்ளி மாணவர்களுக்கான இஸ்ரோவின் பயிற்சி குறித்து மாணவி அளித்த பேட்டி மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. மத்திய மக்கள் தொடர்பகம் மற்றும் தேசிய சித்த மருத்துவ நிறுவனம் சார்பிலான சர்வதேச யோகா தின முன்னோட்ட விழா சென்னை தனியார் மகளிர் கல்லூரியில் இன்று நடைபெற்றது. இதுகுறித்து சென்னை மத்திய தகவல் தொடர்பகத்தின் இயக்குநர் திருமதி லீலா மீனாட்சி கூறுகையில்,
மத்திய மக்கள் தொடர்பகமும் நேஷனல் சித்தா இன்ஸ்டிடியூட்டும் சேர்ந்து இங்க மகாலட்சுமி விமென்ஸ் ஆர்ட்ஸ் காலேஜ் பருத்திப்பட்டு ஆவடியில இருக்கிற காலேஜ்ல விமென்ஸ்க்காக வந்துட்டு இன்டர்நேஷனல் டே ஆஃப் யோகாவை செலிப்ரேட் பண்ணுன்றதுக்காக யோகா செஷன் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணியிருக்கோம். இந்த யோகா செஷன் கண்டக்ட் பண்றதுக்கான மெயின் ரீசனே என்னன்னா, 2014ல இருந்து கவர்மெண்ட் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யோகா வந்துட்டு எந்த அளவுக்கு மக்களுக்கு உடல் நலம் மட்டும் இல்லாம மனநலத்துக்கும் வந்துட்டு இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் இருக்கு அப்படின்றத வந்துட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற முக்கிய ரீசனுக்காக மட்டுமே government is doing this one. On part of this, அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காக we are conducting this yoga program in this college. யோகாவோட benefits எடுத்துட்டீங்க அப்படின்னா, it's not only stretching the poses, உங்க பாடியை மட்டும் ஸ்ட்ரெச் பண்றது மட்டும் கிடையாது. It's more than stretching your body. இன்னைக்கு இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு வந்துட்டு நிறைய ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகுறாங்க, ரொம்ப ஆன்சைட்டி ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. மேபி because நம்ம வந்துட்டு we are not giving enough support to the நம்மளோட மைண்ட் சோல்ஃபுல்னஸ்க்கு வந்துட்டு நம்ம we are not giving enough support or importance கொடுக்கறது இல்ல. அதை வந்துட்டு கர்டைல் டவுன் பண்ணணும் அப்படின்னா we need to give more importance to our own health. அதுக்கு வந்து yoga is the best medicine அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த வந்துட்டு நம்ம மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்றதுக்காக தான் we are conducting this yoga programs across Tamil Nadu and Puducherry and Andaman Nicobar. So Central Bureau of கம்யூனிகேஷனோட main மோட்டோவே வந்துட்டு இந்த இன்டர்நேஷனல் டே ஆஃப் யோகா வந்துட்டு இப்போ 21st அன்னைக்கு நாம செலிப்ரேட் பண்ண போறோம். அதோட ப்ரீசெட் தான் வந்துட்டு இன்னைக்கு நாம கண்டக்ட் பண்ணிட்டு இருக்க இந்த ப்ரோக்ராம். இந்த ப்ரோக்ராம் ஏன் ஸ்பெசிஃபிக்கா இந்த விமென்ஸ் காலேஜ்ல நாங்க பண்ணோம் அப்படின்னா, விமென் வந்துட்டு அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல் சுச்சுவேஷன்ஸ் இருக்கு. They have to improve their health and menstrual issues ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. They have to give more concentrate on their own health அப்படின்றதுக்காக தான். ஸோ இது பண்றது மூலமா முக்கியமா பெண்களுக்கு வந்துட்டு they will feel more relaxed. And இந்த யோகா செஷன் மூலமா requesting all the women or especially women to give more importance to their body. ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்க வந்துட்டு டெய்லி ஒரு யோகா வந்து காம்ப்ளிகேட்டட் யோகா நீங்க பண்ணணும்னு அவசியம் கிடையாது. நார்மல் ஸ்ட்ரெச்சஸ் உங்களுக்கு நிறைய யூடியூப்ல எல்லாம் அவைலபிளா இருக்கும். நேஷனல் சித்தா இன்ஸ்டிடியூட்டோட வெப்சைட் போனீங்க அப்படின்னா அவங்களோட வெப்சைட்ல நிறைய யோகா போசஸ் எப்படி டெமான்ஸ்ட்ரேட் பண்ணணும் அப்படின்றதுக்கான வீடியோஸ் எல்லாம் இருக்கும். அந்த வீடியோஸை பார்த்து நீங்க வந்துட்டு சிம்பிள் யோகாஸ் நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்க அப்படின்னா you will start realising it how it's changing your day to day life. ஆனா ஒரே ஒரு விஷயம், டெய்லியும் வந்துட்டு நீங்க இந்த யோகா பண்றதை வந்துட்டு ஒரு பார்ட் ஆஃப் லைஃபா நீங்க வந்துட்டு மாத்திட்டீங்க அப்படின்னா it will become a more healthy for your future. என்னன்னா வந்துட்டு நேஷனல் சித்தா இன்ஸ்டிடியூட் டெய்லி காலையில அவங்களோட கேம்பஸ் உள்ளாரியே வந்துட்டு ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல 6ல இருந்து 7 மணி வரைக்கும் காமன் பப்ளிக்காக பண்ணிட்டு இருக்காங்க. மொத்தம் அவங்க கிட்ட 60 ட்ரைனர்ஸ் இருக்காங்க. இனிஷியல் பீரியட்ல நாங்க மத்திய மக்கள் தொடர்பகம் வந்து என்ன பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எவ்ரி வீக்கெண்ட் வந்துட்டு ப்ரோக்ராம்ஸ் வந்துட்டு ஆபீசஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம ஆபீசர்ஸ் மட்டும் கிடையாது, அட்வர்டைஸ் பண்ணிட்டு ஈவன் பொதுமக்களும் நாம அப்படி கண்டக்ட் பண்ணும்போது பொதுமக்களும் வந்து நம்மளோட ஆபீஸ் கேம்பஸ்ல இருந்து பண்றதுக்காக நாம இந்த இயர்ல இருந்து நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். So that will be implemented from this June month onwards.
இந்நிகழ்ச்சி குறித்து கல்லூரி மாணவிகள் பேசுகையில்,
நான் ஷமா. யோகா தினத்தை முன்னிட்டு வந்துட்டு எங்களுக்கு யோகா பற்றியும் யோகாவில் இருக்க ஆசனாஸ் பற்றியும் ப்ராக்டிஸ் கொடுத்தாங்க ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. ஸோ அது மூலியமாக பர்டிகுலர்லி ஃபார் விமன் யோகா பண்ணுறதுனால பீஸ்ஃபுல் ஆஃப் மைண்டும் சேர்த்து நம்மளோட mental ability than our physical ability is becoming so strong. So இதை வந்துட்டு ரொம்ப அழகாக கற்றுக் கொடுக்குறதா இருக்கட்டும், அது அவங்கள வந்து டெய்லி அதை நாங்கள் பண்ணுறோம் அந்த மாதிரி சொல்ல வைக்கிறதா இருக்கட்டும், இங்கே ரொம்ப அழகாக பண்ணுறாங்க.
Hi, I'm Ajitha from BBA third year. நீங்கள் நடத்தின இந்த இன்ஸ்டியூட் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. குறிப்பாக வந்து கேர்ள்ஸ்க்கு ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனும் ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி யோகா பண்ணணும், என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, எல்லாமே வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
என் பேர் பூஜா காயத்ரி. இன்டர்நேஷ்னல் டே ஆஃப் யோகானால இன்றைக்கி ரொம்ப நல்லா அழகாக எல்லாருக்கிட்டையும் இந்த மாதிரி எக்ஸசைஸ் மூலியமாக யோகா மூலியமாக அழகாக சொல்லி கொடுத்தாங்க. அதே மாதிரி மெடிக்கலாகவும் எப்படி நம்ம டெய்லி டெய்லி யூஸ் பண்ணோம், கொஞ்சம் ஸ்க்ரீன் டைமை வந்து ரெடியூஸ் பண்ணுறது ரொம்ப அழகாக எடுத்து சொன்னாங்க. ஸோ அஸ் அ ஸ்டூடெண்ட்டாக நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக எனக்கு ஃபீல் பண்ணேன். Because நிறைய எக்ஸசைஸ் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் மூலம் வருடந்தோறும் நடத்தப்படும் 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேசிய அளவிலான வினாடி வினா போட்டியில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவர்களுக்கு திருவனந்தபுரத்தில் உள்ள இஸ்ரோ வளாகத்தில் 15 நாள் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் இஸ்ரோவில் பயிற்சி பெற்ற அரியலூர் பள்ளி மாணவி குறித்த செய்தித் தொகுப்பு.
இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் மூலம் வருடந்தோறும் 9ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு தேசிய அளவில் வினாடி வினா போட்டி நடத்தப்பட்டு அதில் அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்களுக்கு இஸ்ரோவில் 15 நாள் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் கடந்த ஆண்டு இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தின் மூலம் தேசிய அளவில் நடைபெற்ற வினாடி வினா போட்டியில் தேர்வு செய்யப்பட்ட 350 மாணவர்களில் ஒருவராக அரியலூர் மாவட்டத்தில் உள்ள மான்ஃபோர்ட் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கும் ரோஷியா திலைனா தேர்வு செய்யப்பட்டு கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் உள்ள இந்திய விண்வெளி ஆராய்ச்சி மையத்தில் 15 நாட்கள் பயிற்சி பெற்றார். இஸ்ரோவில் பயிற்சி பெற்ற மாணவியை மாவட்ட ஆட்சியர் ரத்தினசாமி நேரில் அழைத்து வாழ்த்து தெரிவித்து பாராட்டினார். இதுகுறித்து மாணவி கூறும்போது,
நான் ரோஷிஸ் டிவைனா ஆர்கே. நான் Montfort matric higher secondary school currently நான் 10th படிக்கிறேன். 9th படிக்கும்போது இஸ்ரோலேருந்து ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணேன், யுவிகா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த குவிஸ் வந்து மார்ச் எண்டில் வந்து இஸ்ரோலேருந்தே நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுவாங்க. அந்த குவிஸை அட்டன் பண்ணிவிட்டு அதுலேருந்து வந்து 1 லேக் அப்ளிகேஷன்ஸில் 350 ஸ்டூடெண்ட்ஸை இஸ்ரோவே செலக்ட் பண்ணுவாங்க. இஸ்ரோவில் 7 சென்டர்ஸ் அலாட் பண்ணுவாங்க. அதில் நம்ம ஸ்டேட்டுக்கு பக்கத்தில் இருக்க சென்டரை எனக்கு அலாட் பண்ணியிருந்தாங்க. நான் ட்ரிவாண்ட்ரம் போயிருந்தேன், விஎஸ்எஸ்சி போயிருந்தேன். 15 டேஸ் ட்ரைனிங் கொடுத்தாங்க. ஸ்பேஸ் சயின்ஸை பற்றி நிறைய என்னாட்டி தெரிஞ்சுக்க முடிஞ்சுது. அங்கே வந்து லெக்சர்ஸு, அப்புறம் அவங்க கன்வே பண்ண விதம் எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. கலெக்டர் வந்து கூப்பிட்டு என்னை வந்து சிறப்பு செஞ்சார். சிறப்பு செய்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்த எஜுகேஷன் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர் எல்லாருக்குமே வந்து நான் thank பண்ணிக்கிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டிஸை வந்து பயன்படுத்தி நல்லா வந்து இந்த நாட்டுக்காக உங்களோட கான்ட்ரிபியூஷனை சொல்லி மோட்டிவேட் பண்ணாங்க. தமிழ்நாட்டிலேருந்து 5 பேர் தான் வந்து செலக்ட் ஆனாங்க. ட்ரிவாண்ட்ரமில் தான் 5 பேரையும் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. அங்கே ஸ்பேஸ் சயின்ஸை பற்றி நிறையா சொல்லி கொடுத்தாங்க. அப்புறம் அப்கமிங் மிஷன்ஸை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி ராக்கெட் வந்து செயல்படுது, என்னென்ன வந்து நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக எந்தெந்த வேஸில் வந்து ராக்கெட் யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ஸ்பேஸ் சயின்ஸை பற்றி சொல்லி கொடுத்தாங்க. சவுண்டிங் ராக்கெட் லான்ச்லாம் நாங்கள் பார்த்தோம். நம்மமே வந்து டாக்டர், இன்ஜினியர் அந்த மாதிரியே வந்து ஆகாதீங்க, ஃபிசிக்ஸு, ஏரோநாட்டிக்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் படிங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் படித்தாதான் நம்ம பியாண்ட் யூனிவர்ஸ் நம்ம நிறையா தெரிஞ்சுக்க முடியும். நம்மளோட கான்ட்ரிபியூஷன் வந்து நம்ம கண்ட்ரிக்கு நிறையா இருக்கும் அப்படின்னு சொல்லி மோட்டிவேட் பண்ணாங்க.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். சைப்ரஸ் நாட்டின் உயரிய விருதான Grand Cross of the Order of Makarios Third விருது பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து சமூக வலைதளத்தில் மகிழ்ச்சி தெரிவித்துள்ள பிரதமர், இந்தியா சைப்ரஸ் இடையேயான நட்புக்கு இந்த விருதை அர்ப்பணிப்பதாக குறிப்பிட்டுள்ளார். வெளியுறவு அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் அர்மீனியா நாட்டின் வெளியுறவு அமைச்சர் திரு அராராத் மிர்சோயானுடன் இன்று பேச்சு நடத்தினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள திரு ஜெய்சங்கர், இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பு மற்றும் பிராந்தியத்தில் நடைபெற்று வரும் முன்னேற்றங்கள் குறித்து விவாதித்ததாக தெரிவித்துள்ளார். மத்திய கப்பல் போக்குவரத்துத்துறை அமைச்சர் திரு சர்பானந்த சோனாவால் பாட்னாவில் இன்று நடைபெற்ற கங்கை நதி மேம்பாடு குறித்த பயிலரங்கில் கலந்து கொண்டு பேசினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அமைச்சர், நாட்டின் புதிய வளமான நீர்வழிப் பாதைகளை உருவாக்க உறுதிபூண்டுள்ளதாக கூறியுள்ளார். மகாராஷ்டிரா மாநிலம் புனே அருகே இந்திராயணி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்ட பாலம் இடிந்து விழுந்ததில் 4 பேர் உயிரிழந்தனர். மத்திய அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் பூரி உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், தேசிய பேரிடர் மீட்புப் படையினரின் துரித நடவடிக்கை காரணமாக பல உயிர்கள் காப்பாற்றப்பட்டதாக கூறியுள்ளார்.
இத்துடன் இன்றைய செய்திக் கதம்பம் நிறைவு பெறுகிறது.